ஹாய், இந்த நம்ம கதவை வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பொத்து பொத்தாக பொத்து பொத்தாக பேந்து கிடக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டி வைக்கிறோம். இது வந்து நம்ம இப்போ பெயிண்ட்டு அடிக்கிறோம். ஆனால் நான் பட்டி வைக்கிறது மட்டும்தான் உங்கள்கிட்ட காட்டுறேன். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த பெபிக்கல் அந்த பேப்பரில் ஊற்றிக்கிறது பாருங்கள். பெபிக்கல் ஒரு அரை கிலோ. அப்புறம் பார்த்திங்கன்னா மரத்தூள் ஒரு கிலோ. இது ரெண்டையும் கலந்து கலக்கல முடியாது. அந்த பெபிக்கல் மேலே அந்த மரத்தூள் போட்டிங்கன்னாவே பெபிக்கல் அப்பிக்குது. அப்படியே எடுத்து மரத்தூள் எடுத்து அந்த நாம் அந்த குழி குழியாக இருக்கிற இடத்துலலாம் நம்ம வந்து அப்பி விட்றோன்னா நம்ம பட்டியும் பார்க்கலாம். பட்டி பார்த்தா கூட இது நல்லா நல்லா பிடிச்சிக்குன்னு வச்சுக்கோங்களேன். பசை பெபிக்கல் பசையோடு பிடிச்சிக்கும். அதனால் நம்ம பட்டி பார்க்க தேவையில்ல. இதை நம்ம வந்து அப்படியே எடுத்து ஒரு கலக்கு கலக்கி அப்படியே எடுத்து அப்புறம் தான் அது கலக்கலாம் முடியாது.
மரத்தூள் கூட பெபிக்கல் கலந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அப்பி விட்ற வேண்டியதான்.
அப்படியே எடுத்து பாருங்கள், பேப்பரில் வச்சேன். எனக்கு இடைஞ்சலா இருந்துன்ட்டு ஒரு பலவையில் எடுத்து வைக்கிறதுக்கு பார்க்குறேன். இங்கே பாருங்கள், வச்சுட்டேன். முன்ன இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு பாருங்கள், கொஞ்சம் குழியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு மேலே வந்து கதவுக்கு என்ன பட்டி பார்ப்போமோ அந்த பட்டி பார்க்கலாம். ஃபுல்லாக அந்த பட்டி பார்க்க முடியாதுன்னா கொஞ்சம் ஆகாது, கொஞ்சம் பள்ளமாக இருக்கும். அதனால் நம்ம வால் பட்டியோ இல்லை எனாமல் பட்டியோ நம்ம பார்க்கலாம்.